ஹலோ வியூவர்ஸ், கத்தார் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த எட்டு முன்னாள் இந்திய கடற்படையினர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு பிரபல பாலிவுட் நடிகர் ஷாருக் கானே காரணம் என்ற சர்ச்சையும் எழுந்துள்ளது. இது குறித்த பல தகவல்களை தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி செவ்வாய்க்கிழமையன்று தனது ட்விட்டில் கத்தாரில் இருந்து முன்னாள் இந்திய கடற்படை வீரர்களை விடுவித்ததில் ஷாருக் கானின் பங்கு பற்றி குறிப்பிட்டு இருந்தார். இது குறித்து ஷாருக் கான் அலுவலகத்திலிருந்து அறிக்கை ஒன்றும் வெளியாகியுள்ளது. இந்த அறிக்கையை அவரது மேலாளர் பூஜா தத்லானி தனது இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் பக்கங்களில் பகிர்ந்துள்ளார். இது தொடர்பாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதில் கத்தாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தஹரா குளோபல் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த எட்டு இந்தியர் விடுதலை விடுதலையை இந்திய அரசு வரவேற்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அதில் எட்டு பேரில் ஏழு பேர் இந்தியா திரும்பியுள்ளனர். இந்த இந்திய குடிமக்களை விடுவித்து தாயகம் திரும்ப அனுமதிக்க கத்தார் எமிர்டு எடுத்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கிறோம். முன்னாள் இந்திய கடற்படையினர் கத்தாரில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தது இரு நாடுகளுக்கிடையே அரசு முறை பதற்றத்தை அதிகரித்து வந்தது. செவ்வாய்க்கிழமை காலை பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த இரண்டு நாட்களில் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் கத்தார் ஆகிய நாடுகளுக்கு சென்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளேன். இது இரு நாடுகளுடனான இந்தியாவின் இருதரப்பு உறவுகளை மேலும் ஆழ்படுத்தும் என்று ட்வீட் செய்து இருந்தார். பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி தனது தனது ட்வீட்டில் மோடி சினிமா நட்சத்திரமான ஷாருக் கானை கத்தாருக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். ஏனெனில் வெளியுறவு அமைச்சகம் தேசிய பாதுகாப்பு முகமையும் கத்தாரை ஷேக்கை சமாதானப்படுத்த தவறியதால் ஷாருக் கானை தலையிடுமாறு மோடி கேட்டுக்கொண்டார் என்று குறிப்பிட்டு இருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக ஷாருக் கான் அலுவலகத்திலிருந்து விளக்க அறிக்கை வந்துள்ளது. ஷாருக் கானின் மேலாளர் பூஜா தத்லானி தனது இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் பக்கங்களில் ஷாருக் கானின் அலுவலகத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிக்கை என்ற தலைப்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் கத்தாரில் இருந்து இந்திய கடற்படை அதிகாரிகளை விடுவிப்பதில் ஷாருக் கானின் பங்கு இருப்பதாக கூறப்படுவதை ஷாருக் கானின் அலுவலகம் மறுக்கிறது. அத்தகைய கூற்றுக்கள் ஆதாரமற்றவை என்று கூறுகிறது. அதற்கான முயற்சியில் ஈடுபட்ட இந்திய அதிகாரிகள் மட்டுமே அந்த வெற்றிக்கு காரணம். இதில் ஷாருக் கான் எந்த வகையிலும் ஈடுபடவில்லை. மேலும் அரசாங்கத்தின் ராஜதந்திரம் மற்றும் ஆட்சி தொடர்பான அனைத்து விஷயங்களும் திறமையான தலைவர்களால் சிறப்பாக கையாளப்படுகின்றன. மற்ற இந்தியர்களைப் போலவே ஷாருக் கானும் கடற்படை அதிகாரிகள் இப்பொழுது அவரது வீட்டில் பாதுகாப்பாக இருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். அவருக்கு நல்வாழ்த்துக்கள் என்றும் கூறப்பட்டு இருக்கின்றது. இந்த இந்தியர்களை தடுத்து வைத்திருப்பதற்கான காரணத்தை கத்தார் அரசு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. காரணத்தை உள்ளூர் மற்றும் சர்வதேச ஊடக அறிக்கைகளின் வாயிலாகவே அறிய முடிகிறது.
அவற்றின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இரவு கத்தாரில் உள்ள தாஹரோ குளோபல் டெக்னாலஜிக் மற்றும் கன்சல்டிங் சர்வீஸ் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த எட்டு முன்னாள் இந்திய கடற்படையினர் உளவுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். இந்த திடீர் நடவடிக்கைக்கு பிறகு அவர்கள் அனைவரும் தோஹாவில் உள்ள சிறையில் மற்ற கைதிகளிடமிருந்து தனியாக வைக்கப்பட்டனர். சிறையில் அடைக்கப்பட்ட இந்த இந்தியர்கள் கத்தார் கடற்படைக்காக வேலை செய்யும் ஒரு நிறுவனத்தில் உயர் பதவிகளை வகித்தவர்கள். இந்த இந்தியர்களில் மூன்று பேர் ஓய்வு பெற்ற கேப்டன்கள், நான்கு பேர் கமாண்டர்கள் மற்றும் ஒருவர் மாலுமி. இவர்கள் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக கடும் குற்றவாளிகளைப் போல தனிமைப்படுத்தப்பட்டு உள்ளனர் என்று ஒரு முன்னாள் இந்திய தூதாண்மை அதிகாரி அப்போது கூறினார். கைது செய்யப்பட்ட இந்தியர்கள் தோஹாவில் பணிபுரிந்த போது நீர்மூழ்கி கப்பல் திட்டம் குறித்து முக்கியமான தகவல்களை இஸ்ரேலுடன் பகிர்ந்து கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர் என்று உள்ளூர் மற்றும் சர்வதேச ஊடக செய்திகள் தெரிவித்தன. கத்தாரில் இது போன்ற குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை விதிக்கப்படும் சட்டமும் உள்ளது. ரேடாரை தவிர்க்கும் ஹைடெக் இத்தாலிய தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் நீர்மூழ்கி கப்பல்களை பெறுவது இந்த திட்டத்தின் நோக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இந்த நிறுவனத்தை மூட கத்தார் உத்தரவிட்டது. அதன் ஊழியர்களில் சுமார் எழுபது பேர் மே மாத இறுதிக்குள் நாட்டை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டனர். இவர்களில் பெரும்பாலானோர் இந்திய கடற்படையின் முன்னாள் பணியாளர்கள் ஆவார்கள். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவர்களது மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டது. மேலும் கடந்த ஆண்டு டிசம்பரில் துபாயில் நடைபெற்ற சிஓபி டுவெண்ட்டி எயிட் மாநாட்டின் போது கத்தார் அமீர் ஷேக் தமிம் பின் ஹம்த் அல்தானியை பிரதமர் மோடி சந்தித்தார். அப்போது கத்தாரில் வசிக்கும் இந்திய சமூகத்தினரின் நலம் குறித்தும் இருதரப்பு விவகாரங்களை குறித்தும் பிரதமர் மோடி கேட்டறிந்தார். இரு தலைவர்களுக்கும் இடையேயான இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்பட்டது. இந்த சந்திப்பு குறித்து வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகையில், இருதரப்பு உறவுகள் குறித்தும் இருவருக்கும் இடையே நல்ல முறையில் விவாதம் நடந்ததாக தெரிவித்தார். இந்திய அரசு இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனை குறித்து அனைத்து சட்ட வாய்ப்புகளிலும் செயல்படுவதாகவும் கூறியிருந்தது. இதற்கிடையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த எட்டு இந்தியர்களின் குடும்பத்தினரை சந்தித்தார். எட்டு முன்னாள் கடற்படை வீரர்களையும் விடுவிக்க மத்திய மோடி அரசுக்கு பெரிய அழுத்தம் எழுந்தது. காங்கிரஸ், கே I M I M மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் இந்த இந்தியர்களை விரைவில் இந்தியாவுக்கு அழைத்து வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் கடந்த வாரம் இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே ஒரு முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கானது. அதன் மொத்த செலவு எழுபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை கத்தாரிடம் இருந்து திரவ இயற்கை எரிவாயுவை வாங்குவதற்கான ஒப்பந்தம் தான் இது. இந்தியாவின் மிகப்பெரிய எல்என்ஜி இறக்குமதி நிறுவனமான பெட்ரோநெட் எல்என்ஜி லிமிடெட் கத்தாரின் அரசாங்க நிறுவனமான கத்தார் எனர்ஜி உடன் இந்த ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கத்தார் ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தி ஐந்து லட்சம் டன் எரிவாயுவை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்யும். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் இந்தியர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கத்தார் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த எட்டு முன்னாள் இந்திய கடற்படை வீரர்களை அந்த நாடு விடுவித்து உள்ளது. அவர்களுக்கு ஒரு வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அந்த வழக்கை பற்றி அதிகப்படியான தகவல்கள் தெரிவிக்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டு இந்திய முன்னாள் கடற்படையினர் கைது செய்யப்பட்டனர். ஆனால் அவர்கள் கைது செய்யப்பட்ட வழக்கினை பற்றிய தகவல்கள் எதுவும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. பின்னர் அவர்களது மரண தண்டனை மூன்று முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டது. கத்தார் அமீரின் உத்தரவின் பேரில் முன்னாள் கடற்படையினர் அனைவரும் விடுவிக்கப்பட்டதாக திங்கட்கிழமை காலை இந்திய வெளியுறவு அமைச்சகம் திடீரென அறிவித்தது. இது இந்தியாவின் ராஜதந்திர வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் விடுதலையாகி டெல்லியை அடைந்த முன்னாள் கடற்படை வீரர் ஒருவர் ஊடகங்களிடம் பேசுகையில், நாங்கள் பத்திரமாக இந்தியாவை அடைந்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. பிரதமர் மோடியின் தனிப்பட்ட தலையீடு இல்லாமல் இது சாத்தியமில்லை என்பதால் அதற்கு நன்றி என்று கூறினார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கத்தார் நீதிமன்றம் இந்த எட்டு முன்னாள் ஊழியர்களுக்கும் மரண தண்டனை விதித்தது. முன்னாள் கடற்படையினர் விடுவிக்கப்பட்ட பின்னர் இந்திய வெளியுறவு அமைச்சகம் தனது அறிக்கையில், கத்தாரின் தஹாரா குளோபல் நிறுவனத்தில் பணிபுரியும் எட்டு இந்திய குடிமக்களின் விடுதலையை இந்திய அரசு வரவேற்கிறது. கத்தார் அமீரின் முடிவை நாங்கள் பாராட்டுகிறோம் என்று தெரிவித்து இருந்தது. திங்கட்கிழமை மாலை ஊடகங்களை சந்தித்த இந்திய வெளியுறவு செயலாளர் கூறுகையில், ஐக்கிய அரபு அமீரக சுற்றுப்பயணத்திற்கு பிறகு பிரதமர் மோடி கத்தாருக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி செல்வார் என்று கூறினார். பிரதமர் மோடியின் கத்தார் பயணம் இந்திய குடிமக்களின் விடுதலையுடன் தொடர்பு படுத்தி பேசப்படுவதை குறித்து கருத்து தெரிவித்து இருந்தார். இந்த பயணம் பல மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்டதாகவும் கூறினார். முன்னதாக பிரதமர் மோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் மாதம் கத்தாருக்கு சென்றிருந்தார். இது குறித்து அவர் கூறுகையில், கத்தாருக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் காலப்போக்கில் ஆழமடைந்து வருகின்றனர். அரசியல், வணிகம், வர்த்தகம், முதலீடு மற்றும் எரிசக்தி வளங்கள் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் வலுப்பெற்று உள்ளன. கலாச்சாரம் மற்றும் பாதுகாப்பு துறையிலும் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு அதிகரித்துள்ளது என்றார். மேலும் இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே நட்புறவு உள்ளது. கத்தாரில் எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த வாரம் இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே ஒரு முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இந்த ஒப்பந்தம் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கானது. அதன் மொத்த செலவு எழுபத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இது திரவ இயற்கை எரிவாயுவை வாங்குவதற்கான ஒப்பந்தம் தான் இது. இந்தியாவின் மிகப்பெரிய எல்என்ஜி இறக்குமதி நிறுவனமான பெட்ரோநெட் எல்என்ஜி லிமிடெட் கத்தாரின் அரசாங்க நிறுவனமான கத்தார் எனர்ஜியுடன் இந்த ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கத்தார் ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தி ஐந்து லட்சம் டன் எரிவாயுவை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்யும். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் இந்தியர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கத்தாரில் வசிக்கும் எட்டு புள்ளி நான்கு லட்சம் இந்தியர்கள் இரு நாடுகளையும் இணைக்கும் முக்கிய இணைப்பாக உள்ளார். இது போன்ற சூழ்நிலையில் பிரதமர் மோடியின் கத்தார் பயணம் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை வலுப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வழிவகுக்கும் என்றார். முன்னாள் கடற்படை வீரர்களை விடுவித்ததற்காக கத்தாருக்கு இந்தியா நன்றி தெரிவித்த போது பிரதமர் மோடி தனிப்பட்ட முறையில் இந்த விஷயத்தை கவனித்து வருவதாகவும் அவர்களின் விடுதலைக்கு முழு முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் கூறினார். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank.